ஓ மக்கள், இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? அதுதான் அக்கா லைட்டாக வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. யார்? நம்ம ஆனந்தி அக்கா தான். காலையில் குக்கிங் பண்ணக்கூடிய ஒரு டாஸ்க்கு, குக்கிங் பண்ணணும்னா இடுப்பில் கை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மேனரிசம் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நம்மளுடைய மஞ்சூரி அக்காவும், அது எப்படி குக்கிங் பண்ணும்போது எப்படி இடுப்பில் கை வச்சுட்டே குக்கிங் பண்ணுறது அப்படின்னு நம்மளுடைய ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர்ஜே ஆனந்தி அக்காவும் பேசுகிறாங்க. இதில் என்னன்னா ரெண்டு கேங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். வர்ஷினி, சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்து அதை பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாங்க, பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஒத்துக்கொள்ள மாட்டுறாங்க. ஏன்னா நேத்தோட அந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ பெண்கள் அணியில குக்கிங்காக யார் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களோ அவங்க வந்து குக் பண்ணலாம். ஏன்னா 3 நாளாக வந்து அவங்களே தான் குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களே தான் குக் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு வந்து வேற ஒரு ஆள் குக் பண்ணலாம். அப்போ குக்கிங் டீமில் ஆல்ரெடி வந்து இவங்க இருக்காங்க. யார்? நம்மளுடைய ஆனந்தி இருக்காங்க. அவங்களால வந்து இப்படி குக் பண்ண முடியாது, இடுப்பில் கை வச்சு குக் பண்ண முடியாதுன்றது ஒரு கண்டென்ட். பியூட்டிஃபுல் கண்டென்ட்ங்க, பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல் கண்டென்ட் இந்த மார்னிங் it self. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும் அப்படின்றது வெகு நாளாக நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்திருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே அப்படி எனர்ஜைசிங்காகவும் எல்லாத்துக்குமே பக்காவாகவும் இருக்கு. ஆர்ஜி ஆனந்தி அழுகுறதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அப்படி மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு சோகம், ஒரு அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அந்த மாதிரி அவர் கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் அப்படின்றது வந்து பல பேருடைய மனசை வந்து அப்படி உடச்சி எரிஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான கண்டென்ட் காலையில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஐயோ உமா, பயங்கரமான ப்ரோமோ. ப்ரோமோ கண்டென்ட் அன்சிதாவா மேடம் அவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து கேப்டன் வந்து ஃபைனலாக சொல்றாரு. இல்லைங்க, என்னால் ஒத்துக்க முடியாது. I don't know, I can't do this, no, எனக்கு விருப்பம் இல்லை கேப்டன். கேப்டன் எனக்கு சமைக்கிறதுலேயே விருப்பம் இல்லை கேப்டன். கேப்டன் கேப்டன் எனக்கு சமைக்கிறதுல விருப்பம் இல்லை கேப்டன். போங்க கேப்டன். என்னங்க பண்றது இந்த ப்ரோமோ வச்சு? என்ன பண்றது? புலம்ப விட்டாங்களே, காலையிலேயே புலம்ப விட்டாங்களே.